ஃபஸ்ட்டு வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். ஏன்னா 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார். இதெல்லாம் பொதுவான பலன்கள். அதே மாதிரி 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் பார்க்கறதுனால நீண்ட நாள் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வெளிநாட்டு பயணம் சாத்தியம். 11ஆம் இடம் மிதுனம், காற்று ராசி, கண்டிப்பாக வெளிநாட்டு பயணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது sri vishnu jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நான் இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு சிம்ம ராசிக்கு இந்த வருட குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட தலைப்பு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெரிய செக்ஷனா இருக்க போது, அதாவது முதல் செக்ஷன்ல இந்த குரு பெயர்ச்சியின் மூலமா உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய சில கிரக இணைவுகளின் மூலமா நடக்கக்கூடிய சில பலன்கள், அதை முதல் செக்ஷன்ல. இது வந்து பிருகு நந்தி நாடி முறைப்படி இது ஒரு புதுமையான ஒரு செக்ஷன், இது நல்லா இருக்கும். நீங்க வந்து அந்த செக்ஷன்ல நான் விளக்கமா அதை பத்தி பேசுவோம். ரெண்டாவது செக்ஷன்ல சிம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை முழுமையா நம்ம அதில் பார்க்க போறோம். அதுதான் மெயின் கண்டென்ட். மூணாவது செக்ஷன்ல தசாபுத்தியின் அடிப்படையில் சிம்ம ராசிக்காரர்கள் பெறக்கூடிய நல்ல பலன்கள், அது எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படிங்கிறத மூணாவது செக்ஷன்ல டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்பை கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கோம். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் எனக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். 2025 அஷ்டமத்து சனி தொடங்கியிருக்கு. அந்த பயத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு வயிற்றுல பால்வா இருக்கிற மாதிரி அப்படிதான் சொல்லணும். ஏன்னா 11ஆம் இடத்துக்கு குரு அப்படிங்கிறது மிகச்சிறந்த அமைப்பு. முதல் வருடமாவது நமக்கு அந்த அஷ்டமத்து சனியோட அந்த வீரியம் அப்படிங்கிறது பெருசாக தெரியாது. இப்போ நிறைய பேர் நீங்கள் முணங்குறது தெரியுது, அஷ்டமத்து சனி ஆரம்பிச்ச பலன்கள் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிட்டுங்க, இப்போ போய் நீங்கள் குரு பயிற்சி நல்லா இருக்கும்னு சொல்றீங்களா அப்படின்ட்டு. அதெல்லாம் இல்லை. அதுக்கு தான் தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த பிருகுநந்தி நாடி அடிப்படையிலாம் சில விளக்கம் கொடுக்க போகிறோம். அதில் இந்த முதல் செக்ஷன்ல நான் முதல்ல சொன்னபடியே பிருகுநந்தி நாடியின் அடிப்படையில் உங்க ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க. அதுல மிதுனம், துலாம், தனுசு, கும்பம் இந்த 4 ராசிகள்ல உங்க ஜாதகத்துல இந்த 4 ராசி கட்டத்துல சுக்கிரன், புதன், சனி இந்த 3 கிரகங்கள் இருக்குதான்னு பாருங்க. இந்த 3 கிரகங்கள் இருந்துச்சுன்னா நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். அடுத்த ஒரு வருஷம் உங்க ஜாதகத்துல மிகச்சிறந்த ராஜயோக அமைப்பு அப்படின்னே சொல்லிடலாம். இதுல குருவையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நீங்க சிம்ம ராசி அப்படிங்கிறதுனால குரு, சுக்கிரன், புதன், சனி இந்த 4 கிரகங்கள் அஷ்டமத்து சனி பலன்கள் கூட இந்த நேரத்தில் வந்து மட்டுப்படும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த 4 கிரகங்களும் பொருளாதாரத்தை முழுமையாக குறிக்கக்கூடிய கிரகங்கள். அதே மாதிரி இந்த 11ஆம் இடத்துக்கு, அதாவது மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் இந்த 4 கிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகத்தை தொடர்பு கொண்டாலே, நம்ம ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை தான் நான் பேசிட்டு இருக்கிறேன், இப்போ இருக்கக்கூடிய கோச்சார பலனை எதையுமே சொல்லலை. உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் இந்த 4 கட்டங்கள்ல நான் சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சனி, குரு இந்த 4 கிரகங்கள் ஏதாவது ஒன்று இருந்தாலே போதும். அந்த கிரகங்களை இப்போ கோச்சாரத்தில் மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் தொடர்பு கொள்வார். இதுதான் கான்செப்ட். இது மிகச்சிறந்த ராஜயோக பலன்களை கொடுக்கும் எல்லா வகையிலையுமே. இனிமே நம்ம சிம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இந்த முதல் செக்ஷன்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். முதலே சொன்னபடி 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆக போகுது. இது வரக்கூடிய 15/5/2025 தான் அந்த குரு பெயர்ச்சி நடக்க போகுது. ஒரு மிக அற்புதமான ஒரு கிரக பயிற்சி. குறிப்பாக அந்த அஷ்டமத்து சனியோட தாக்கத்தை முதல் வருடம் நமக்கு குறைச்சி தரக்கூடிய ஒரு கிரக பயிற்சி. காரணம் என்ன அப்படின்னா, 5ஆம் அதிபதி 11ல இருந்து தன்னோட வீட்டை தொடர்பு கொள்றார். ஸோ 5ஆம் பாவத்தை தன்னோட 7ஆம் பார்வையால் பார்க்கிறார். இது ஒரு நல்ல விஷயம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும். பொதுவாகவே குரு வந்து உயிர் ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 1, 3, 5, 7, 9, 11 இந்த மாதிரி இந்த ஒற்றைப்படை ஸ்தானங்கள்லாம் வருது இல்லையா, இது நமக்கு லக்னத்துக்கோ ராசிக்கோ இந்த இடங்கள்ல வந்துச்சுன்னா அந்த குரு பகவான் நன்மை செய்வார். அதனால 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்க வாழ்க்கையில அந்த அஷ்டமத்து சனி கொடுக்கக்கூடிய தடங்கள், தாமதம், இந்த மாதிரி விஷயங்கள், வேதனை எல்லாத்தையுமே இந்த முதல் வருடம் மட்டும் தீர்த்து வச்சிருவார். அப்போ வேதனை எல்லாமே உண்டா அப்படின்னா கண்டிப்பா அஷ்டமத்து சனி வரும்போது எல்லாமே வரும். ஆனால் அதுக்கும் நான் வந்து நம்ம வீடியோக்களில் நான் தீர்வு சொல்லியிருந்தேன். சில விஷயங்கள் பண்ணிட்டு வரணும், உங்களுக்கு நல்ல தசைகள் நடக்குதான்னு பாருங்க, வெளிநாட்டுக்கு போயிருங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தோம். அது எல்லாத்தையுமே நம்ம அந்த பரிகாரம் பண்ணா கூட அதுக்கான தீர்வுகள் கிடைக்கணும் இல்லையா? அந்த தீர்வுகளுமே இந்த குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். இந்த குரு நல்லா வரப்போறார். 11ஆம் இடத்துக்கு குரு வரப்போறாரு. இது ஒரு மிகச்சிறந்த விஷயம். இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 3, 5, 7 இந்த இடங்களை பார்க்குறாரு. அதனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இனிமே கை மேல பலன் கிடைக்கும். ஆனால் ரிஸ்க் எடுக்காதீங்க. முயற்சி வேற, ரிஸ்க் வேற. ரிஸ்க் ஆப்படைட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக வச்சுக்கிட்டு பேசிக்கான முயற்சிகள், அது நடைமுறை சிக்கல்கள் 1000 வரும். அந்த நடைமுறை சிக்கல்கள் நம்ம ஈஸியாக கோத்ரூ பண்ணிட்டு போயிட முடியும். அதே மாதிரி புதிய வேலை கிடைக்கும், புதிய வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது எல்லாமே சாத்தியம். ஆனால் ப்ராஸ்பரிட்டி கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு சந்தேகம் என்ன அப்படின்னா, சனி பகவானை விட குரு பகவான் நன்மையை செய்வாரா அல்லது குரு பகவானை விட சனி பகவான் கொடுமை பண்ணுவாரா அப்படிங்கிறதான் நிறைய பேரோட சந்தேகம். இதுக்கு கண்டிப்பாக ஒரு விளக்கம் தந்தே ஆகணும். ஒட்டுமொத்தமாக நீங்க பலன்களின் அடிப்படையில் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே ப்ரிடிக்ஷன் நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க தசாபுத்தியின் அடிப்படையில் தான் 80% பலன்கள் அப்படிங்கிறது இருக்கு. உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி அது ஜனனகால ஜாதகத்தில் எந்த அடிப்படையில் இருக்கு அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட். மீதி 20% இருக்கு இல்லையா, இதுதான் ஒட்டுமொத்தமான கோச்சார கிரகங்களோட பலன்கள். அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளவு வெயிட்டேஜ் வந்து தசாபுத்தி எடுக்குது. அதனால தான் நம்ம எல்லா வீடியோலையும் தசாபுத்தி தசாபுத்தின்னு சொல்றோம். அந்த 20%லையும் 10% சனி வந்து எடுத்துக்குவார். கோச்சாரத்தில் வரக்கூடிய அந்த அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, சனி பகவானோட அந்த சஞ்சாரம் அப்படிங்கிறது எடுத்துக்கும். மீதி இருக்கக்கூடிய 10% 6% குரு பகவானும் 4% ராகு கேதுக்களும் எடுத்துக்குவாங்க. இதுதான் வெயிட்டேஜ். இது ஒரு தோராயமா நம்ம நீண்ட நாள் நிறைய ஜாதகங்கள், நிறைய உதாரணங்கள், நிறைய அனுபவங்கள், அதன் அடிப்படையில் இது கணிக்கப்பட்டது. இதுல ஒரு சம் பர்சன்டேஜ் மாறலாம். ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு துல்லியமான தன்மைக்குள்ளே கொண்டு போகும். இதை நீங்கள் இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், சனி பகவான் கொஞ்சம் வலுவானவர் தான் கோச்சாரத்தில். ஆனால் அதை விட வலுவானது தசாபுத்தி. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம பேசிட்டு இருந்தது என்னன்னா, அந்த குரு பகவான் 11க்கு வந்து செய்யக்கூடிய விஷயங்கள். ஃபர்ஸ்ட் வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். ஏன்னா 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார். இதெல்லாம் பொதுவான பலன்கள். அதே மாதிரி 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் பார்க்கறதுனால நீண்ட நாள் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வெளிநாட்டு பயணம் சாத்தியம். 11ஆம் இடம் மிதுனம், காற்று ராசி, கண்டிப்பா வெளிநாட்டு பயணம் சாத்தியமா இருக்கு. அதே மாதிரி நீண்ட நாளா இழுபறியா இருந்துட்டு வந்த குடும்ப பிரச்சனைகள் இனிமையும் ஆரம்பிக்கலாம். அந்த பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு வருஷத்துல தீர்வு கிடைச்சிரும். அது வந்து கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கலாம், இல்ல சகோதர உறவுக்குள்ள பிரச்சனையா இருக்கலாம், இல்ல பெற்றோர்களிடத்துல பிரச்சனைகளா இருக்கலாம். இது எல்லாமே அந்த குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த 11ஆம் இடத்து குருவால திரும்ப ஒண்ணு கூடும். இப்போ அந்த குருவால எல்லாமே நன்மைகள் தானா அப்படின்னா குருவால எல்லாமே நன்மைகள் தான். ஆனா ஒட்டுமொத்தமா அந்த அஷ்டமத்து சனியும் பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலுமே ஒரு அடிப்படை கவனம் வச்சுக்கிறது நல்லது. ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா கவனம். அதுக்காக பயந்துடலாம் வேண்டாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த அஷ்டமத்து சனி வருங்க. எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏழரை சனி வரும். உலகத்தில் பிறந்த எல்லாருக்கும், அம்பானிக்கும் வரும், அதானிக்கும் வரும், ஒரு ஏழை குடியானவருக்கும் வரும். இந்த ஜோதிடத்தோட பியூட்டியே யாருமே இதுலேருந்து தப்ப முடியாது. கிரகங்களோட ஆதிக்கத்திலிருந்து யாருமே தப்ப முடியாது. நல்ல தசைகள் நடக்கிறவங்க லக்ஸரி கார்ல போயிட்டு இருப்பாங்க அஷ்டமத்து சனியில. மோசமான தசை நடக்கிறவங்க அடுத்த வேளை சாப்பாடு வழி இல்லாமல் இருப்பாங்க. இதுதான் கான்செப்ட். இதுல நீங்க எங்க வாரீங்க, எந்த கேட்டகரியில வாரீங்க, அதுதான் இங்க நம்ம பார்க்க வேண்டியது. அதை நம்ம கடைசி செக்ஷன்ல பார்ப்போம். ஸோ இப்போ பலன்களின் அடிப்படையில் 11ஆம் இடத்து குரு முழுக்க முழுக்க நல்ல பலன்கள் தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ நம்ம அப்படியே தசாபுத்தி உள்ள போகும். அதுதான் இந்த நேரம் ரொம்ப முக்கியம். ஏன்னா 11ஆம் இடத்து குருங்கிறது நன்மையை தான் செய்யும். ஆனால் அஷ்டமத்து சனியும் சேர்ந்து நடக்கிறதுனால இப்போ உங்களுக்கு நல்ல தசைகள் நடக்குதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதன் அடிப்படையில் இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு தெரியணும் இல்லையா? அதுக்கு தான் அந்த அட்டவணை. இந்த அட்டவணையை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கே பார்த்து பார்த்து போர் அடிக்கும். இருந்தாலும் நான் திரும்பவும் சொல்லுவேன், ஏன்னா புதுசாக நிறைய பேர் பார்ப்பாங்க இல்லையா, அதனால கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த 3 நட்சத்திரங்களில் நீங்கள் இப்போ என்ன திசையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் வயதுக்கு நேராக உங்களுக்கு அதில் காமிச்சு கொடுத்துரும். அந்த திசையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் பலன்களை சொல்கிறேன். மொத்தம் இதை வந்து ஒரு 4 வேரியண்டாக நம்ம பிரிச்சுக்கலாம். 100% நல்ல பலன்களை மட்டும், அந்த அஷ்டமத்து சனியோட பிரச்சனைகள் துளி கூட இருக்காது. அதே சமயத்தில் இந்த 11ஆம் இடத்து குரு 100% முழுமையான குரு பயிற்சி பலன்களை கொடுக்கக்கூடிய தசைகள் எதெல்லாம் அப்படின்னா, அதாவது 5 ஸ்டார் வாங்குவாங்க இவங்கெல்லாம். குரு தசை நடக்கிறவங்க, வளர்பிறை சந்திர தசை அல்லது பௌர்ணமி சந்திர தசை நடக்கிறவங்க, எங்கேயுமே கெட்டிருக்கக்கூடாது. சந்திரன் வந்து எங்கேயுமே கிடக்கூடாது. முழுக்க முழுக்க வளர்பிறை சந்திரன் அல்லது சுபகிரகங்களோட வீட்டில் வளர்பிறை பௌர்ணமி இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய் தசை சுபகிரகங்களோட வீட்டில் மட்டும் இருக்கிற செவ்வாய் தசை, சுபகிரகத்தோட பார்வையும் இருக்கலாம். எந்த வகையிலையும் சனி ராகு கேதுக்களோட தொடர்பு இருக்கக்கூடாது. அதே மாதிரி சூரியனும் சுபகிரகங்களோட பார்வை சேர்க்கை தொடர்பு. இதில் நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த 4 கிரகங்களுமே சிம்ம ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகங்களோட தசாய் புத்தி இது எல்லாமே உங்களுக்கு நடக்கலாம். ஆனால் சுப கிரகங்களோட பார்வை சேர்க்கை இந்த மாதிரியான கண்டிஷன்லாம் இருக்குது, ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் கவனித்து உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள். இதில் எதுவும் சந்தேகம் வந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்கலாம். இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அப்புறம் ரெண்டாவது வேரியன்ட்ல யாரெல்லாம் வராங்க அப்படின்னா 75%, அதாவது 3 ஸ்டார் வாங்கக்கூடிய திசைகள் சூரியன், செவ்வாய், சந்திரன், குரு. என்ன திரும்பவும் அதே திசைகளை சொல்றீங்க? இல்லை, இந்த 4 திசைகளும் நடந்து இந்த 4 திசைகள் உங்களுக்கு பாப கிரகங்களோட பார்வை சேர்க்கை அல்லது வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா 75% பலன்கள் அப்படிங்கிறது தான் கிடைக்கும். அடுத்தது புதன் திசையும் இதில் சேர்த்துக்கலாம். புதனுக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது. அவர் சுபர்களோட வீட்டில் இருக்கணும், ஏதாவது ஒரு ஆட்சி வீட்டில் கூட இருக்கலாம். அடுத்தது 50% பலன்கள் கிடைக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் யாரெல்லாம் அப்படின்னா, அதாவது தசை நடக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் அப்படின்னா, புதன் தசை, புதன் வந்து பாபகிரகத்தோட தொடர்பு இருக்கணும். அப்புறம் சுக்கிர தசை, சுக்கிரன் நிதானமாக இருக்கணும். சனி மற்றும் ராகு இந்த 2 பேருக்குமே சுபர்களோட தசைகள் இருக்கணும். இப்போ இந்த மூணாவது வேரியண்ட்டை நான் ரெண்டாவதும் சொல்கிறேன். உங்களுக்கு புதன் தசை நடக்குது அப்படின்னா அந்த புதன் வந்து பாபர்களோட சேர்க்கை, பார்வை அல்லது அந்த வீடுகளில் இருக்கணும். அந்த ரெண்டாவது வேரியன்ட்ல பேசும்போது இதே புதன் சுபர்களோட தொடர்பு பெற்றிருப்பார். இப்போ மூணாவதுல பாபர்களோட தொடர்பு பெற்றிருக்கார். இதுதான் விஷயம். அடுத்தது சுக்கிர தசை, சுக்கிரனும் சுபர்களோட தொடர்பு அல்லது ஒரு நிதானமாக இருக்கணும், ஆவரேஜாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் சனி மற்றும் ராகு இந்த 2 பேருமே சுபர்களோட தொடர்பு பெற்றிருக்கணும். உங்களுக்கு சனி தசையோ அல்லது ராகு தசையோ நடந்து அது சுபர்களோட தொடர்பு பெற்றிருந்தா மட்டும்தான் இந்த 50% பலன்களை கூட நீங்கள் பெற முடியும். கடைசியாக இவங்க தான் பாவம், ஒரு ஸ்டார் தான் வாங்குவாங்க, 25% தான் பலன்கள் கிடைக்கும். இந்த 11ஆம் இடத்து குரு பயிற்சி பலன்கள். சுக்கிர தசை நடந்து அந்த சுக்கிரனுக்கு பாபர்களோட தொடர்பு, இந்த பாப தொடர்பு சுப தொடர்பு அப்படிங்கிறத கடைசி விளக்குறேன். அடுத்தது சனி தசை, சனி தசை நடந்து சனிக்கு பாபர்களோட தொடர்பு. இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும். இருந்தாலும் இந்த பாப தொடர்பு சுப தொடர்புக்கு என்ன விளக்கம் கொடுக்க போறீங்க? சுபர்களோட தொடர்பு அப்படின்னா குருவோட பார்வை, சுக்கிரனோட பார்வை, வளர்பிறை சந்திரனோட பார்வை அல்லது இந்த 3 கிரகங்களோட வீடுகள் இதுல இருந்துச்சுன்னா அது சுபர்களோட தொடர்பு, அது எந்த கிரகமா இருந்தாலும் சரி. பாப கிரகங்களோட தொடர்பு அப்படின்னா சனியோட பார்வை, செவ்வாயோட பார்வை, இந்த சனி செவ்வாயோட வீடுகள், அடுத்தது ராகு கேதுகளோட சேர்க்கை. சனி செவ்வாய் ராகு கேதுகள் இந்த 4 பேர் தான் பாப கிரகங்கள். சூரியன் வந்து அரை பாபர் தான், அதனால அவரை இதுல சேர்க்க வேண்டாம். அவர் வந்து சேர்ந்திருந்தாலும் பெருசா எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டார். இந்த 4 கிரகங்களோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இருந்துச்சுன்னா அது பாப கிரக தொடர்பு எல்லா கிரகத்துக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு முழுமையான புரிதல் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வருடத்தோட குரு பயிற்சி சிம்மராசிக்கு எப்படி இருக்கும் மற்றும் முதல்ல அந்த பிருகுநந்தி நாடி முறைப்படி உங்களோட ஜனனகால ஜாதகத்துல குறிப்பிட்ட கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கு, அதன் அடிப்படையில் என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். கடைசியா தசாபுத்தியின் அடிப்படையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையும் பார்த்து அதுல 4 வேரியண்டையும் பார்த்தோம். இதுல ஏதாவது உங்களுக்கு குழப்பங்கள் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா எனக்கு தெரியப்படுத்துங்க. கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு பதிலளிக்கிறேன். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.